ஹாய் உறவுகளே, வணக்கம். நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தா கடைக்கு வந்திருக்குறோம். பாப்பாவுக்கு செப்பல் வேணும்னு சொல்லியிருந்தா நாங்கள் கடைக்கு தான் வந்திருக்குறோம்.
ஓகேவா?
அவளுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு பார்த்து புது புது மாடல்லாம் காட்டினாங்க.
ஓகேவா?
அதெல்லாம் வேணான்னு சொல்லிவிட்டு ஏதோ ஒரு மாடல் எடுத்துக்க எடுத்துட்டா.
ஓகே தானே?
கடைக்காரர் ஒரு வழியாக அலப்பறை பண்ணி தான் அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டு ஃபைனலாக ஒன்று செப்பல் ஒன்று எடுத்துகிட்டு அந்த இது தான். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் ஃபேன்சிக்கு போகணுன்னு சொல்லியிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு ஃபேன்சிக்கு தான் வந்தோம். பாப்பா வந்து கம்மல் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. எனக்கும் லப்பர் பேண்டு இதெல்லாம் குங்குமம் இதெல்லாம் வாங்க வேண்டியது பொட்டு இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து என்ன வேணுங்கிறத நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துருக்குறோம். பாப்பா பார் கம்மல்லாம் செலக்ட் பண்ணா, ஏன் இந்த கம்மல் வேணும் ஏன்னா அவளே வந்து எதுவுமே செலக்ட் பண்ணுறதான், நாங்களாம் எதுவுமே செலக்ட் பண்ணுறதில்ல. அவளுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துருவோம். வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து அடுத்த கடைக்கு என்ன அப்படிங்கிறத நாங்கள் பாப்பா வந்து சாப்பாடு கேட்டிருந்தா, பசிக்குதுன்னு சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிவிட்டு ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு ஜூஸ் வந்து ஆர்டர் பண்ணோம். பாப்பா வந்து பாதாம் கீர் வாங்கியிருந்தா.
மிச்சிங் சொல்லு.
எனக்கு வந்துட்டு நானும் பாதாம் கீர்னு டக்குன்னு சொல்லிட்டேன். ஆனால் பாப்பா அம்மா உனக்கு அது பிடிக்காதுல்லம்மா, நீ ஃப்ரூட் மிக்சிங் தாம்மா சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஃப்ரூட் மிக்சிங் ஒன்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாதாம் பால் ஒன்று சொல்லியிருந்தா.
ஜூஸ் குடிக்கலாம், ஜூஸ் குடி. ஏய்,
அதனான்னு சொல்லிவிட்டு நானும் அவளும் வந்து ஆளுக்கு ஒவ்வொன்று வாங்கிட்டோம். வாங்கிட்டு சரி குடிப்போன்னு சொல்லிட்டு குடிச்சிருந்தது. நல்லா இருந்துச்சு, வெயிலுக்கு சூப்பராக இருந்தது. பாப்பா வந்துட்டு ஃபேன்சிக்கு போகணுன்னு சொல்லியிருந்தா. அதெல்லாம் வாங்கிட்டோம். அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பெரிய வந்து சாப்பிட்றதுக்கு வேணும்னு சொல்லியிருந்தா.
என்ன
வரும்போது எங்களுக்கு எனக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால சரி சீக்கிரம் சாப்பிட டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பஸ்ஸுக்கு போயிட்டு பஸ்ஸில் தான் வரோம். அதனால் அந்த டைமுக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். அங்கே போய் கொத்து புரோட்டா தான் வாங்கினோம். சிக்கன் நூடுல்ஸ் கேட்டிருந்தோம். ஒன் ஹவர் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பஸ்ஸு போகிற டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு சரி எங்களுக்கு கொத்து புரோட்டாவே கொடுங்கன்னு சொல்லிட்டு கொத்து புரோட்டா ஒன்று கேட்டு வெயிட் பண்ண சொன்னாங்க. நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டோம். அப்புறம் வந்து பாப்பா வந்து ஏடிஎம்மில் பணம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அம்மா எனக்கு சொல்லிக் கொடுமா நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா.
ஃபஸ்ட்டு வந்து இப்படி இந்த இது மாதிரி பின் இருக்கு பார்த்தியா, இது உள்ளே சேர்ந்தால் தான் வந்து பணம் எடுக்க முடியும்.
சரின்னு சொல்லிவிட்டு அவளுக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்தேன்.
இந்த மாதிரி இருக்கிறாங்க.
அவளே தான் வந்து நானாக எடுன்னு சொல்லலை, அவளே தான் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமாக கேட்டிருந்தா.
உள்ளே சத்தம் கேட்கணும். லாக் ஆயிடுச்சுன்னா அமுத்து. ம், வெயிட் பண்ணு.
சரின்னு சொல்லி அவளுக்கும் நான் வந்து சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுத்துட்டு அவள் எப்படி எடுக்கணுங்கிறத அவளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க.
இங்கிலீஷ் செலக்ட்
பேலன்ஸா இல்லை கேஷா?
நான் வந்து ரொம்ப நாளாக பணம் எடுக்க தெரியாமல் தான் இருந்தேன்.
இல்லை, கேஷ் வித்ட்ராவல், கேஷ் வித்ட்ராவல்
அப்புறம் எவ்வளோ?
அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் நான் எடுத்தேன்.
ஐநூறுரூபா அமௌண்ட் எடு.
சரி, நான் இனி சப்போஸ் பாப்பாவும் பழகணும் அப்படின்னு அவள் சின்ன வயசுலாம் ஆர்வம், ஆனால் அவளுக்கு அதிகம்.
கிரெடிட். பின்
அதனால் கற்றுக்கணும் அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானே.
பின் நம்பர் போடு.
அதனால் கற்றுக்கிட்டது ரொம்ப நல்லது தான். அவளுக்கு சந்தோஷம் அப்படின்னு நாமளே எடுக்கிறோமே ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி போட்டு பணம் வருமா வராதா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாள்.
இரு, ஒரே நிமிஷம். போடு, அமுத்து. கன்ஃபார்ம் போடு நல்லா. வெயிட்.
ஆனால் நான் சொல்லிக் கொடுக்க அவளுக்கு புரிஞ்சுதுன்னு சொன்னாள். புரிஞ்சுட்டு போட்டாள். அதே மாதிரி பணம் வந்துருச்சு.
எடு, கீழே எடு.
அவளுக்கு எப்படி எந்த மாதிரிங்கிறத நம்ம ஃபஸ்ட் டைம் சொல்லிக் கொடுக்குறது நல்ல விஷயம் தானே.
எடு.
அவள் போட்ட மாதிரி பணம் வந்துருச்சு பாருங்கள், எடுத்துட்டா. அவளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம ஃபஸ்ட் டைம் பணம் எடுத்திருக்கோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தாள்.
எடுத்துட்டியா? கேன்சல் கொடு. ம்,
அதுக்கப்புறம் பணத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
எடு.
பாப்பா வந்து சிக்கன் கொத்து பரோட்டா வந்து சாப்பிடணுன்னு சொன்னால் சாப்பிட்டு ஜாலியாக இருந்தோம். ஓகே, பாய்ங்க.